உன்னை கவலைப்படாத.
வழி வழி மறிக்கும் கலங்கி நிற்காதே, காட்டு வழி போற பொண்ண கவலைப்படாதே.
காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. செம்பட்டி பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, செம்பட்டி பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத. காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. செம்பட்டி பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, செம்பட்டி பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு.
காட்டு வழி போற பொண்ண கவலைப்படாதே, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிற்காதே.
முத்தையா சாமி ஐயா உலகம் தெய்வம் ஐயா.
சாமி ஐயா, தெய்வம் ஐயா,
முத்தையா சாமி ஐயா உலகம் தெய்வம் ஐயா. அத்தி மரப்பாற இன்னும் பேசுது இந்த ஊரு. ஆமா, அத்தி மரப்பாற இன்னும் பேசுது இந்த ஊரு. காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத. காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காத. செம்பட்டி பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, செம்பட்டி பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. கண்ணப்பா ஐயா முத்தையா ஐயா,
ஐயா,
கண்ணப்பா ஐயா, முத்திரைய வம்சம் ஐயா. தமிழ்நாடு ஊர் இன்னும் பேசுது இந்த ஊர். ஆமா, தமிழ்நாடு ஊர் இன்னும் பேசுது இந்த ஊர். காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத. காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிற்காத. செம்பட்டி பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, முத்துராயர் பேர் சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, முத்துராயர் பேர் சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, வெண்புடு முத்துராயர் பேர் சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. நன்றி நன்றி. ஒன்சும் ஒரு விஜய படம். கதைக்கு வரேன். கோட்டை பெருமாள் மியூசிக் பண்றாயாட்டா? டேய், நான் கத்தி காத்த என் திருச்சி கோட்டை அப்படி இடிஞ்சு போய் கிடக்கடா. ஒரு உள்ளே காணாமடா. வந்த ஆயிரம் பைக் எங்கடா? எத்தனை பேர் பெட்ரோல் இல்லாம தள்ளிட்டு போனானோ. அடுத்த நாடகத்துல என் புரோக்கெல்லாம் மீட் பண்றேன். கதைக்கு வரேன். கோட்டை பெருமாள் அரசவையில் ஒரே பிரசாத்து செவன் பேபி.
ஏழு புள்ள.
Very good bro.
ம்
ஏழு பிள்ளை, ஏழு பிள்ளைக்கும் பால் இல்லை.
குடிச்சிருப்பேன், அவங்க அப்பா குடிச்சிருப்பேன்.
ஏதாவது எஃபெக்ட் பண்ணுங்கடா. மத்தி கனியில பருப்பு வேகல.
Timing miss.
நன்றி ப்ரோ. அங்கே நான் அமைச்சர் சர் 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 கோட்டை பெருமாள் என்னை கேட்காம சேவிங் கூட பண்ண முடியாது. ஏன்னா கிரீம் நான் தான் தடவி விடுவேன். இந்த நாடகம் என்னன்னே உங்களுக்கு தெரியக்கூடாது.
புரியாமே வீட்டுக்கு.
ஆனா தம்பி, ஒரு அமைச்சரா இருக்கிற நானு எனக்கு ஒரு பொண்ணு கிடைக்கலப்பா.
ஏப்பா பொண்ணு இல்லையா?
ஆமா.
இத நீ சொல்ல வேண்டியதானே.
ஏ
அமைச்சரா நீங்க நல்லா சம்பாதிக்கிறீங்களா?
ஐயா,
பொண்ணு பொருளா வச்சிருக்கீங்களா?
எத்தனை கோடி பொண்ணு வேணா அள்ளி தர்றையா, எனக்கு ஒரு பொண்ணு யாராவது தங்கச்சி வச்சிருக்கீங்களா?
சரி, எனக்கு ஒரு அழகான தங்கச்சி இருக்கு, நல்லா தெரிஞ்சுக்கணும். அழகுன்னா பேரழகு.
மச்சான்.
ம் மச்சான்
பொறுங்க, பேசி முடிச்சுட்டு அப்புறம் மச்சான் அப்புறம் வச்சேன் அப்புறம் அதெல்லாம் பேசிக்கலாம்.
சரி சரி, எப்படா பேசுவ?
அவசரப்படாதீங்க.
ஆமா
இது வரைக்கும் ஒரு இருநூத்தி இருபத்தி ரெண்டு பேர் பார்த்துட்டு வந்திருக்காங்க, பார்த்துட்டு போயிருக்காங்க.
ஏன் பொண்ணு வத்தி முண்டையா?
ஏன் இல்ல இல்ல, அவ்வளவு அழகு. பொண்ணு அழகுக்கு மாப்பிள்ளை கிடைக்கல.
God is great. அப்ப நான் கொடுத்து வச்சேனா மச்சான்?
நீ ஓரளவு சிகப்பா இருக்கிற, அதனால குடுக்கலான்னு பாக்குறேன். இந்த யூடியூப் எடுக்கிறவங்க எல்லாம் நேத்து வந்தாங்க தேங்காய் பழத்தட்டோட, ஒரே புடனையே அடிச்சு விரட்டி விட்டாச்சு.
ஐயா, அவங்க ஒரு தேங்காய்க்கு எண்ணூறு பேர் பிறக்குவாங்களையா மச்சான்?
அந்த மாதிரி பொண்ணுன்னா அப்படி பொண்ணு.
சினிமா நடிகை யாரு மாதிரி இருக்கும் உங்க தங்கச்சி?
சினிமா நடிகைலாம் பூலோகத்துல இருக்கு. ரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை தெரியுமா உங்களுக்கு?
லாங்
ஆமா, லாங் ஏதோ மேல உப்பர் போயிருங்க, உப்பர்.
அங்கே
ஆஹ் அங்க இருந்து அங்க இருக்க பெண்ணை விட என் தங்கச்சி அவ்வளவு அழகு. எப்படின்னா தண்ணி குடிச்சான்னு வச்சுக்கோங்க, தொண்டையில சலச்சலன்னு இறங்குறது தெரியும்.
ஏன் ஓசை சொல்லியிருக்கியா?
இல்ல இல்ல, அவ்வளவு வெள்ளை தண்ணி உள்ள கண்ணாடி மாதிரி தொண்டை.
முத்தையா சாமி, என் கண்ணை திறந்துட்டியா ஐயா. மச்சான் மச்சான், உங்க தங்கச்சிய நான் பொண்ணு வாக்கலாம்னு நினைக்கிறேன்.
சாமி. பொண்ணு பார்க்கணுமா?
கூட்டு வரீங்களா? வந்திருக்கா?
பொண்ணு பாக்குறதே பெரிய விஷயம். உங்களை முதல்ல உங்களை புடிச்சிருக்கணும்.
ஆமா
அவங்க ஜன்னல் ஓரமா இருந்து பாப்பாங்க, உங்களை புடிச்சுக்கிச்சுன்னா எனக்கு சிக்னல் கொடுப்பாங்க அப்படிம்பாங்க.
ஏன்டா கதாவில தட்டு போடுறீங்களா? அதே மாதிரி சீத்தி அடிக்கிறானே.
சொல்றத கேளுப்பா, அதுக்கப்புறம் தான் பொண்ணை கொண்டாந்து காட்டுவான்.
ஏழைய காட்டி தொலைங்க, நானே போத்திச்சு ஜவுளி எடுக்கடா வந்திருக்கேன்.
எங்க என் தங்கச்சி அளவுக்கு நீங்க இருக்கீங்களான்னு முதல்ல பாப்போம்.
மச்சான் நீங்க கூட்டு வாங்க மச்சான்.
கண்ணாடி செப்பு சேலை மாதிரி. அது பேர் என்ன தெரியுமா உங்களுக்கு?
பேர் என்ன ப்ரோ?
மருதாய்.
மருதாயி.
பேருதான் பழசா இருக்கும்.
ஆமா
நாங்க புதுசா ஒரு பேர் வச்சிருக்கோம், எமி ஜாக்சன்.
என்னது இவன் வேற இடி விழுகிற மாதிரி வாசிக்கிறானடா. டேய் கூட்டு வாங்கப்பா,
கூட்டிட்டு வரணுமா?
கூட்டிட்டு வாங்க என் அழகி.
என் சின்ன தம்பி போய் கூட்டிட்டு வருவேன். ஏங்க மின்னலே அண்ணன் எம்கேஆர் வந்திருக்காங்க, யூடியூப் சேனல் எம்கே மணி வந்திருக்காங்க, அப்புறம் இறைவா வந்திருக்காங்க, ஊரு பொதுமக்கள்லாம் வந்திருக்காங்க.
மின்னல். ஆமா
வாமா மின்னலு
மின்னலு.
எஃபெக்ட் குரா, எஃபெக்ட் குரா தங்கச்சிக்கு.
ஏண்டா பொண்ணுவாக்க வந்தனா நீர்மாலைக்கு வந்தனா? மச்சான்
எப்படி இருக்கு?
ஆஹா, அந்த பதினெட்டாம் படி கருப்பு என் வாழ்க்கையில.
மச்சான் மச்சான் பொறு மச்சான், பொறு மச்சான்.
வாங்க மச்சான் வாங்க, வந்த வண்டிய பார்த்து போங்க.
ஐயா இந்த வாய்ஸ நான் ரொம்ப நாளா கேட்டிருக்கேன் ஐயா.
ப்ரோ நீங்க கிளம்புங்க, பொண்ணுக்கு பிடிக்கலையா, பொண்ணுக்கு பிடிக்கலையா, வந்த வழியை பார்த்து போக சொல்லிருச்சு.
பில்லாத பத்தியக்காரே ஊறுகாய பார்த்தா நான் தொண்டனை கேட்டேன்.
எப்படி எங்க பொண்ணோட குரல்,
நோத்தா தொண்டனாக்கா ஓடுற இந்த முடிச்சிருவேன் ஜோலிய. தொண்டனாக்கா தொணக்கு நக்க.
எப்படி குரல் வளர்த்து வச்சிருக்கேன் பாத்தீங்களா?
மச்சான் நீங்க கொஞ்சம் வாங்களேன். இந்த
தேரடி வீதியில் தேவடியா வந்தா திருவிழா
மச்சான் அந்த கை காலு கப்ப கால்லாம் நான் பா என் கூட பழகுன்னு ஒரு வாடை வருதே மச்சான். உங்க தங்கச்சி தானா? இங்க வாங்கயா மச்சான். இந்த கல் திருப்பன் கோழி சிலையை திறந்து விடுங்க.
நிலா காயுது நேரம் நல்ல நேரம்.
இல்ல டேய், அலை இந்திய கட்டி பிடிக்கும் போது மிச்சர் நூறுங்கிற மாதிரி சத்தம் வருதாடா. எந்த காட்டு முண்டையை கூட்டு வந்துட்டாங்களா என்ன தெரியல.
யாத்தானு நீதானே, சட்ட பொத்தானு நீதானே.
அதே எச்சி அரசல், அதே சப்பு சப்பு.
நான் அவனுக்கு பத்து பத்துன்னு மொத்தம் கொடுத்துக்கிட்டே இருப்பேன்.
என் பிள்ளைக்கு வேர்க்க தங்கச்சி வள வளன்னு வளர்த்துருக்க, பூரா சிப்பரிசியா திங்க.
மச்சான் எப்படி வளர்த்திருக்கீங்க? அப்ப நீங்க ரேசாச்சி தந்து கிடப்பிய
ஆமா பிள்ளைக்கு தான் பஸ்ட்.
ஐயா. அது முகரைய கொஞ்சம் திறந்து காட்டுங்கய்யா.
வாங்க அண்ணன், அண்ணன் எனக்கு வெக்க வெக்கமா.
ஐயோ ஐயோ, காலை சுத்தி போடாத.
ஐயோ
என்ன டெய்லர் பழகிருப்பாளோ, மிஸ்டர் லப்பு லப்புன்னு அடிக்கிறாளே.
அவளுக்கு மூணு மணினா வந்துடும் சன்னி.
வாங்கடா. அவங்க எல்லாம் யாரு?
வருவாங்க பாரு.
ஆஹா, சீர் கொண்டு வந்திருக்கீங்களா? நீங்க பொண்ணுக்கு என்ன வேணுமையா?
அவரு தாய் மாமே.
எத்தனை பேர் குடிய கெடுக்க போறாங்களோ அவங்க.
மச்சான் மச்சான் தொடாத தொடாத, சப்புனு இறுக்கி முடியும் அப்புறம்.
சரி சரி,
ஆமா,
எப்படி வளர்த்துருக்காங்க அப்போ.
இடுப்ப பாத்தியா? பழைய ஜோடி சிம்ரன் மாதிரி இருக்கும்.
அண்ணே
ஏண்டா நீ அண்ணனா புரோக்கராடா, இடுப்பெல்லாம் கிஸ்மிஸ் பண்ற.
ஏன் உண்மையாலுமே சொல்றேன், அண்ணன் சொல்லக்கூடாது.
அண்ணே
சூப்பர் பிகர் என் தங்கச்சி.
வெட்டிருச்சடா போடா.
அண்ணே ஐயோ ஐயோ அண்ணா அண்ணே அண்ணே,
அதே சேம் ஐயா, எனக்கு படபடன்றது அந்த சிலைய திறக்கையா
உனக்கு தான் பொண்ணு, பயப்படாத, கட்டி வச்சிடறேன்.
மச்சான். எனக்கு நகையே வேணாம், அந்த அலையை நான் கட்டிக்கிறேன் மச்சான்.
நகையா? அந்த பிள்ளை சிரிச்சாலே புண்ணாக கொட்டும் அப்படியே.
உன் பக்கத்திலே இருப்பேன், நான் பார்த்து பார்த்து ரசிப்பேன்.
ஏன் ஒட்டுமில்ல மச்சான்? கட்டி பிடிக்கும் போது முறுக்கு பாயிட்டு மாதிரி நொறுங்குதே மச்சான். என்ன மச்சான்?
ஏன் இங்கிட்டு வாமா, நீ வாட்டல வச்சு தேய்ச்சி விட்டுறாத.
அண்ணே
ஐயா தாய் மாமையெல்லாம் கூப்பிட்டு அதை ஓபன் பண்ணுங்கய்யா.
ஏய் வாங்கப்பா வாங்கப்பா.
நான் தொடக்கம்
என்ன மண்ணெண்ணெல்லாம் கொண்டு வர்றாங்க, எரிக்க போறியா?
இல்ல இல்ல, ஒருவேளை நீ செல்லைன்னா ஒன்னே எரிச்சிருவான்.
சத்தி நான் நான் அவ்வளோத்தான் கட்டுவேன் மச்சான்.
நான் நான் மாட்டேன்.
மச்சான் உள்பாடைக்கு பதிலாக டிவி ரிமோட் மாதிரி தெரியும் மச்சான்.
யாரா நீ? என் கண்ணி கலியார், என் கற்பு சிலைய யாரா நீ?
இவன் யாரா?
ஏ நீ யாரா?
தாத்தாவுக்கு அவளை பொண்ணு வாக்க வந்திருக்கேன்.
டேய் நான் தாண்டா பதினஞ்சு வருஷமா லவ் பண்றேன் அவளை. கொலையா கத்துட்டியாடா?
சகல
டேய் யாரைய பார்த்தா சகலன்ட்ட?
பதினஞ்சு வருஷமா நீங்க லவ் பண்றீங்கன்னா அவ செம்ம பிகராத்தான் இருக்கணும்.
ஏ மாலையும் கையும் அலையிறண்டா, பணத்தோட அலையிறண்டா.
இவனை யாரா தூக்கத்துல எழுப்பி விட்டது?
இவன் தான் இவன் முத மாமன்
டேய் வச்சிருக்காண்டா.
ஐயா
முத மாமன்.
ஏ
என்ன பூத்தோட்டத்துக்கு மருந்து அடிக்கிறீங்க? இப்படி ஆடுறாங்கடா.
ஏய் பதினஞ்சு வருஷமா வச்சிருக்கேன்டா.
ஐயா மச்சான் இவரை கொஞ்சம் சரி கட்டுங்க. உங்க தங்கச்சி எனக்கு வேணும்,
தம்பி வாங்க, நீங்க வாங்க.
ஏய்
நீங்க
எனக்கு வேணும் ப்ரோ.
நான் லவ் பண்ண நீ யாரா நீ?
இவனுக்கு சர்பத்தை ஊத்துங்கடா.
அண்ணே அண்ணே ரெண்டு பேரும் சகட்ட
ஏய்
நில்லுங்க நில்லுங்க.
போட வேணாம். அண்ணே ரெண்டு பேரும் சகட்ட போட வேணாம்.
சரி,
வாரத்துல ஏழு நாள் இருக்கு, இவர் மூணு நாளைக்கு அவர் மூணு நாளைக்கு இருந்துக்க.
உன்னை லவ் பண்ற பொறுசாமி பொறுசாமி.
என்ன வட்டி காசு வசூல் பண்ற மாதிரி சொல்றான்?
முத்தழகு,
அண்ணே
உங்க ரெண்டு பேத்துல உனக்கு யாரை பிடிச்சிருக்குன்னு சொல்லு.
எனக்கு ரெண்டு பேரையுமே கொடுத்துருக்காங்க.
உனக்கு ஏழு வந்தாலும் பத்தாது. அலமாஸ் முண்டை பேசாம நில்லு.
ஏன் ஏற்கனவே அளவு எடுத்தே கொண்டு வந்திருக்கியா?
வெளியே தெரியாம கட்டி பிடிக்க முடியும் உன்னை, வெளியே தெரியாம.
ஐயா அந்த முகத்தை காட்டுங்க, கடைசி வரைக்கும் காமிக்கலையாடா.
பொறுங்க, அவன் பத்தாயிரம் கொடுத்துட்டு உட்காந்துருக்காங்க.
இந்த பஸ் ஸ்டாண்ட்ல இப்படித்தான் பாம்பு வரவு பாம்பு வரவுன்னு கூட்டத்தை சேப்பேன், காட்ட மாட்டேன்.
நான் பாட்டு பாடுத்தேன் திறப்பேன். அந்த நிலாவைத்தான் நான் கையில புடிச்சேன்
இதை திறந்து விடு.
எதை கையில குடிச்ச?
ஏ ராதாவுக்காக.
எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்கிறேன்.
கண்ணு மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன்.
ஆயிரம் ரூபாய் கொடு, நான் காட்டுறேன்.
அவளை செருப்பு கிட்ட அடிச்சு போறேன். கண்ணை மூடுனா மயத்துல ஏற தெரியும்.
அதான் அதான் கேக்குது.
ரத்தினமே முத்தமைக்கவா
அதுக்காக பட்டணம் போய் பட்டணம் கட்ட
பொட்டல கட்டவாவா?
அல்ல நீ சும்மா ராவதா போல.
பதினஞ்சு வருஷமா கருவாடா கட்டக்குள்ள அலைஞ்சனே உனக்கு உன்னை கூட காட்டலையே.
நீ அளந்ததுக்கு எல்லாம் சரியா போச்சு போ.
ஏன் அது சாடிய சோதனை பண்ண போறியா? போடா.
மச்சான்
மச்சான் ஓபன் பண்ணுங்க மச்சான்.
ஓபன் பண்ணவா? எல்லாம் அப்படியே ஜோரா கை தட்டுங்க, என் தங்கச்சியை பார்க்கணும். எல்லாம் கை தட்டுங்க.
அந்த பதினெட்டாம் படியா நல்ல பிகரா இருக்கணும். நான் செம்பட்டிலேயே ஒரு வீடு வாடகைக்கு பிடிச்சு குடி இருக்கணும்.
மனசை தைரியமா வச்சுக்க மச்சான், பொண்ணு உனக்கு.
மச்சான் நான் செம்பட்டில இருக்க மாட்டேன், டவுன்ல தான் இருப்பேன் நான்.
ஐயோ எப்படி வளர்த்துருக்காங்க, எப்படி வளர்த்துருக்காங்க. அடாடா. நான் கண்ண முடிக்கிறதா?
நீங்க ஒரு ஒரு பக்கமா ஓபன் பண்ணி பாருங்க, திரும்பிக்கங்க,
இங்கிட்டு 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 மச்சான் சொல்லும் போதே திரும்புவேன்.
சிரிச்சுக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே பாருங்க.
டோட்டல் தமிழ்நாடே தப்பு பண்ணிருச்சாடா.
இல்ல நீங்க தான் கட்டணும், உங்களுக்கு தான் பொண்ணு. எவ்வளவு பிரச்சனை பண்ணி கொண்டு வந்திருக்க பாருங்க.
மச்சான் மச்சாமே சேவி தருவா, மத்தனி எல்லாம் எங்கிடுவா.
அறுவாள் எடுக்கடா.
ஏ தும்பா தும்பா தும்பாவே உம்பா உம்பா உம்பாவே.
சும்ப சும்ப போயிட்டியா? இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
என்னங்க மச்சான்?
அம்மா அம்மா
ஐயா நான் உங்களுக்கு தான் வாங்க போடுவேனே, நான் உங்களுக்கு தான் உங்களுக்கு தான் மச்சான்.
சின்னம்மா,
உனக்கு தானே பொண்ணு.
ஐயா என்னை காப்பாத்துங்க. முத மடுவ மூடு. ஏடா டேய், ஆத்திவட்டி பஸ் ஸ்டாண்ட்ல பாட்டு பறக்கிற போல மாதிரி இருக்கா? ஏடா டேய் இங்க வாடா. இவன் என்ன செப்பு சிலையாக்க சிறங்கு வந்த முட்டை மாதிரி
மச்சான், அவ தண்ணி குடிச்சா தொண்டையில இறங்குறது தெரியும் பாரு.
மயத்த புடுங்க போடா. டேய்
பிள்ளை எப்படி வளர்த்திருக்க பாரு. அவ இடுப்ப பாத்தியா?
எப்பா ஊர்ல யாராவது பிரஷர் மாத்திரை வச்சிருக்கீங்க? இங்க ஒரு கத்தி பிடிச்சினா விளக்க மாட்டேன் அடிச்சு போடுவேன்.
ஏன்
வா.
வா
மச்சான் ஜிக்கு ஜிக்கு விட மாட்டேன் விட மாட்டேன்.
இல்லை தொங்காதடா.
ஐயா செம்பட்டியில நாடகம் பாக்குற ஆம்பளைக்கு பூரா நான் பதிமூணு நாளைக்கு பொட்டாட்டி தானே போறான்.
ஏன் ஏன் ஞாபகமா இருக்காமா மச்சான்?
அது மூஞ்சிய பாரு, சப்பி போட்ட பிரியாணி பீஸ் மாதிரி. இந்த மசுரை எந்த சுடுகாட்டுல இருந்து அறுத்தி? ஐயோ ஓமத்துற வாட வருது. என்ன இல்ல ஒருத்தி சொன்னேன் பாரு, அண்ணங்கார சின்ன பிகருன்ட்டாங்கடா. கொஞ்ச நேரத்துல அனாதை செத்துருப்பா. மச்சான் உன் தங்கச்சி ஒரு போது நான் ஏத்துக்கிறேன். ஏன்னா இந்த பொம்பளை கிடைக்காம நிறைய பேர் தெரியும்.
ஆமா, இதே விட்டுட்டேன்னா அப்புறம் கிடைக்காது.
ஆனா அது ஜாக்கெட்டுக்கு எந்த சேலையை மேட்ச்?
கான்டெஸ்ட் மேட்ச் நாங்க ஆப்போசிட்டா தான் போடுவோம்.
மச்சான் அது எதுக்கு மச்சான்? அது வந்து மானத்தை மறைக்கிறது.
நீ அரச அடிக்காம பேசுப்பா. ஓட்ட பல்லுக்கு அதுக்கு சீத்து சீத்து சீத்துன்னு வருது.
கேரளா சாரலாட்டம்.
ஆமாடா
ஐயோ என் மச்சான் அழ
மச்சான், உங்ககிட்ட ஒரு உண்மையை மறைச்சிட்டேன்.
என்ன
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு மச்சான்.
என்ன
என்ன
கல்யாணம் ஆயிடுச்சா?
என் மனைவியை கூப்பிடுறேன்.
எத்தனை பேரு?
கண்ணே வா. ஒரு அழகான பிள்ளைய விட்டுட்டு புரியும் கூடயே தெரியாண்டா. என்ன எனக்கு வந்ததும் சரியில்லை, வாச்சதும் சரியில்லை. இங்கிட்டு இவ தேன்றாட்டு மட்டமா. இந்த ஆத்தா எதுக்குடா அப்படி தெரியுது? அடுத்த செம்பத்துக்கு ஆடுறதுக்காக உட்காந்துருக்க. இடம் முடிச்சுக்க தங்க வா. முத செம்பண்ணி ஆடி நெளிச்சிரு.
நான் கூட என்ன காட்டி அழகானவளை பொறுத்து போய் பார்த்தா இவன் என்ன மச்சான் அழகா இருக்கா? என் காலளவுக்கு வருவாளா?
ஆமா
ஐயோ ஐயோ கத்தாரிக்கா எங்களுக்கு நான் பத்தா பிறந்தேன்.
மாமா
எந்த பொண்டாட்டியாவது புருஷனை பெத்தேன் பிறந்தான ஒப்போ
ஏன் சாமி ஐயோ
மடுவு தெரியுது கீர்த்தி சுரேஷ். அவதான் உன் சக்காலத்தி.
யாரு?
இந்த நாலு நபர்ஸ் என்னை பொட்டா சட்டத்துல கைது பண்ண பாக்குறாங்க.
ஆமாமா.
அத்தி இவங்க நாலு பேருமா?
அவன் தங்கச்சி என்னை கட்டி வைக்க பாக்குறாங்க. சிம்ரன்
ஒத்த ஒண்ணுன்னு அறுத்து போடுவார். இல்ல அங்க இருந்து என் புருஷனே என் புருஷன் வர்றேன். என்ன அழகு என்ன காலம் என்னடி அழகுல கூட்டு
என்ன என்ன நினைச்சிருக்க? என்ன
மடுவு
அதுல அடிக்காதம்மா, அஞ்சு லட்ச ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் பண்ணி வச்சிருக்கான்.
ஏய், இப்ப உனக்கு என்னடி பிரச்சனை?
என்னடி அடிக்க வர்ற?
இப்ப என்னடி என்ன பத்தி உனக்கு தெரியாது, பாக்குறது எப்படி அடக்குடக்கமா இருப்பேன், இப்ப தாங்க மாட்டேன் பத்துக்க.
இல்ல என்ன என்ன செய்வ? என்ன செய்வ?
போடி.
இல்ல என் கையில ஒருத்தலா, இல்ல என் காலில் ஒருத்தலா, இல்ல என் மண்டையில ஒருத்தலா?
அது மாதிரிதான் சொல்லுவாரு.
அதை முழுங்கிரு தங்கச்சி, நம்ம கொச்ச வார்த்தை பேசக்கூடாது ஊர்ல.
கீர்த்தி சுரேஷ், அக்கா தங்கச்சிக்குள்ள சண்டை போட வேணாம்.
போனா சண்டை வேணும்
அனு அப்படி பேச ஐயோ இருந்தாலும் மச்சேன் மச்சேன் இருந்தாலும் உங்களுக்கு இம்புட்டு வெறி ஆகாது என் தங்கச்சி மேல.
கஷ்டப்பட்டு பாண்டி கோயிலுக்கு முடி இறக்கிட்டேன் மச்சான்.
சொல்லுவாங்க சொல்லுவாங்க. ராதாகிருஷ்ணன் செம்பட்டியில வந்து என்ன பண்ணான்னு சொன்னா மதுரை புடுங்கினான்.
அது மண்டைய பாருங்க, அப்படியே களவாளி மண்டம். தெலுங்காயி தெலுங்காயி
ஏன் இப்படி கூப்பிடுறீங்க தெலுங்காயா?
தெலுங்காயி
இல்லைங்க தெலுங்காய்.
பார்த்தா.